ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஒரு வேத வசனத்தை உங்கள் முன்பாக வைத்து உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். 2 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் அதிலே 11வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கட்டும். கர்த்தருடைய பெட்டி கித்தியனாகிய ஓபேத் ஏதோம் வீட்டிலே 3 மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார். பாருங்கள், இந்த நாளில ஒரு ஓபேத் ஏதோம் என்கிற ஒரு மனிதனுடைய வீட்டை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த வீடு கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட வீடாய் மாறிற்று. காரணம் என்ன? கர்த்தருடைய பெட்டி அவன் வீட்டில் இருந்தது. 3 மாதம் கர்த்தருடைய பெட்டி அவன் வீட்டில் இருந்த பொழுது அவனையும் அவன் வீட்டார் அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்தாராம். ஆம், இந்த நாளிலும் நம்முடைய வீடு கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய பிரசன்னம் நிறைந்த வீடாய் காணப்பட வேண்டும். இந்த கர்த்தருடைய பிரசன்னம் என்ன செய்தது? இவன் வீட்டை ஆசீர்வதித்தது. அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது 1 நாளாகமம் 26ஆம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். நான் வாசிக்கட்டும். இந்த ஓபேத் ஏதோமின் குமாரர் மூத்தவனாகிய செமாயா, யோசபாத், யோவாக், சார்கார், நெத்தனியேல், அமியேல், இசாக்கார், பெயுலதாய் என்னும் 2ஆம், 3ஆம், 4ஆம், 5ஆம், 6ஆம், 7ஆம், 8ஆம் குமாரருமே தேவன் அவனை ஆசீர்வதித்திருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், இந்த ஓபேத் ஏதோமுடைய குமாரர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருடைய பிரசன்னம் இருக்கிற வீட்டிலே வாழுகிற பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிக்கிறார். அவர்கள் சந்ததிகளை கர்த்தர் பராக்கிரமசாலிகளாக, பலம் உள்ளவர்களாக எழும்ப பண்ணுகிறார். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் அந்த குடும்பத்தை ஆளுகை செய்தார்கள் என்று சொல்லி. உங்க வீட்டை கர்த்தர் ஆளுகை செய்யணுமா? உங்கள் வீட்டுல பிரச்சனைகள் ஆளுகை செய்யக்கூடாது என்று சொல்லி சொன்னால், பலவீனங்களும் ஆளுகை செய்யக்கூடாது என்று சொல்லி சொன்னால், கர்த்தருடைய பிரசன்னத்தை வாஞ்சியுங்கள். இந்த ஓபேத் இந்த வீடு கர்த்தருடைய பிரசன்னத்தை வாஞ்சித்தது. ஆகையினால் அவர்கள் வீட்டை ஆசீர்வதித்தார். அவர்கள் பிள்ளைகள் பராக்கிரமசாலிகளாய் இருந்தார்கள். கர்த்தர் அந்த வீட்டை அவர்களுக்கு ஆளுகையாக கொடுத்தார். எந்த பிரச்சனைகளும் ஆளுகை செய்யாதபடி கர்த்தர் இந்த வீட்டை ஆசீர்வதித்தார். ஆம், இந்த நாளிலும் கர்த்தருடைய பிரசன்னத்தை அதிகமாய் உங்கள் வீடுகளில் வாஞ்சியுங்கள். கர்த்தரை ஆராதியுங்கள், கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். நிச்சயமாய் உங்க வீட்டை கர்த்தருடைய பிரசன்னம் ஆளுகை செய்யும். கர்த்தருடைய பிரசன்னம் உங்கள் வீட்டில் இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாய் சொல்ல முடியும், இந்த ஓபேத் ஏதோ வீட்டை ஆசீர்வதித்தது போல உங்கள் வீட்டையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கட்டும். என்னை எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நல்ல நேரத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
அப்பா, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற குடும்பங்களை கண்ணோக்கி பாரும். உங்க பிரசன்னத்தால் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைத்தருளும். இவர்கள் வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடாய் மாறட்டும். இவர்கள் தலைமுறை கர்த்தரால் எழுப்பப்படட்டும். அது மாத்திரமல்ல, தேவனாகிய கர்த்தாவே, இவர்களை குடும்பங்களிலே இவர்களை ஆளுகை செய்கிறவர்களாக, எந்த பிரச்சனையும் ஆளுகை செய்யாதபடி கர்த்தர் ஒருவரே இவர்களை ஆளுகை செய்கிற பிள்ளைகளாக எழும்ப பண்ணும். குடும்பங்களை வளர்ச்சியின் பாதையில கொண்டு செல்லும். இந்த நாள் முழுவதும் இவர்கள் பிரயாணங்களில கூட இரும், வேலை ஸ்தலங்களை கூட இருந்து ஆசீர்வதியும், பிள்ளைகளை பாதுகாத்தருளும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தருடைய பிரசன்னம் உங்களோடு உங்களை நடத்துவதாக. ஆமென்.